Cosmo view நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீகம் சார்ந்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக மாயன் செந்தில்குமார் அவர்கள் இணைந்திருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
ஓகே, இன்றைய நிகழ்ச்சியில எங்களுடைய நேயர்களுக்காக பண வரவு அதிகரிக்கணும், கடன் பிரச்சனை குறையணும் அப்படின்னா அதற்கு ஏதாவது எளிமையான பரிகார முறைகள் இருந்தா எங்களுக்காக சொல்லுங்க சார்.
கண்டிப்பாக நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அதில் வந்து மகாலட்சுமி அம்சத்துக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, பழங்கள்லேயே பார்த்திங்கன்னா நிறையா இருக்கும். ஆப்பிள் இருக்குது, மாதுளை இருக்குது. அதில் மாதுளையோட ஓடு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதாவது ஓடுன்னு சொல்லுவாங்க, மாதுளை ஓடு கொண்டவன் அங்கேயே முக்தியை கொண்டவன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. முக்தி அப்படிங்கிறது எல்லாம் நினச்சிட்டாங்க பிரம மேலே போகிற முக்தி அப்படி கிடையாது. மூன்று வகையான தீ, அது எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான், நம்ம அப்படி சயின்டிஃபிக்காக பிரிக்கலாம். இந்த மூணுமே ஒரு மனுஷனுக்குள்ள அடங்குச்சுனாக்கா போதும். அதாவது இது வந்து பார்த்திங்கனாக்கா லெஃப்ட் ஓரை சிங்கிள் ஃபேஸ்னு வச்சுக்கலாம், இது செகண்ட் ஃபேஸ், இது தேர்ட் ஃபேஸ். இந்த மூணையும் இயக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னென்னு கேட்டிங்கனாக்கா அதுதான் ஆற்றல். ஒரு ஆற்றல் இருக்குது, அது பேராற்றலாக இருக்கும் இல்லையா. ஆற்றல் எல்லாருக்குமே இருக்கும். சாதாரண ஒரு மண்ணில் கூட ஆற்றல் இருக்கும், சாதாரண தண்ணியில் ஆற்றல் இருக்கும். அது பேராற்றலாக கொடுக்கணும் இல்லையா, அதுதான் power, power to super power. So இங்கேருந்து எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா மகாலட்சுமி அம்சம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது மாதுளை, மாதுளை ஓடு, மாதுளை பழம், மாதுளை சாறு, இது எல்லாமே அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா மாதுளை முத்து இருக்குது பார்த்தீங்களா, அதை அப்படி அமுக்குனாங்கன்னா ஜூஸ் வரும் இல்லையா, அதை திலத்தமாக வச்சுருக்காங்க. மிகப்பெரிய விஷயமாக அந்த சாறு. இப்போ சொல்ல பார்த்தீங்கன்னா நிறைய சாறுகள் இருக்குது. பார்த்தீங்கன்னா வாழை சாறு இருக்குது, மிதிலை சாறு இருக்குது. இதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றையும் சாறு வருது. பார்த்தீங்கன்னா எப்படி மூலிகைக்கு ஒரு பயன் இருக்கோ பழத்துக்கும் ஒரு பவர் உண்டு. அதனால தான் மாதுளை ஓடுக்கு உண்டு. மா அதுமாதிரி ஆரஞ்சு பழ தோலுக்கெல்லாம் நிறைய விஷயங்கள் மருத்துவம் மகத்துவமாக பார்த்தீங்கன்னா அது மாதுளை ஓடுக்கு மட்டும்தான். மாதுளை ஓடு, மாதுளை குச்சி, மாதுளை பழம் எல்லாமே வந்து பார்த்திங்கனாக்கா அம்ச கலசமாக மாறும்.
இது வந்து மகாலட்சுமியினுடைய அம்சம்.
ஆமாம், அது அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு கலசம் இருக்கிற மாதிரி இருக்கும். பார்த்தீங்கன்னா மாதுளை பழத்தை எல்லா பழத்தையும் பாருங்கள், ஆனால் மாதுளை பழத்தை பாருங்கள், அது ஒரு ஒரு பானை, பானைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரில் வச்ச ஒரு கலசம் மாதிரி இருக்கும். அது மேலே குட்டி குட்டி குட்டியாக பார்த்தீங்கன்னா ஒரு தங்கம் நிற்கிற மாதிரியே இருக்கும். அதில் பூலாம் பூ அப்படியே இருக்கும், அது அப்படியே பழமாக மாறி இருக்கும். அப்போ அம்ச கலசம் அப்படின்னாலே போதும். அந்த ஓடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கலசத்துக்கு சமம். இந்த ஓடை பவுடராகவும் எடுத்துக்கலாம், ஓடாகவும் வைக்கலாம். அதோட சில முக்கியமான ஒரு சின்ன ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அது கண்ணாடியாக இருக்கலாம், காப்பராக இருக்கலாம், பீங்கானாக இருக்கலாம், ஆனால் இரும்பாக இருக்கக்கூடாது. மாதுளை ஓடை சின்ன சின்னதாக காய வச்ச ஓடை போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள், பச்சை கற்பூரம், அவ்வளோதான். இதுதான் அம்சம். மஞ்சள் மங்களகரத்தை கொடுக்கும். மாதுளை ஓடு நீங்கள் சொல்லுவீங்க, மாதுளை ஓடு காஞ்சதுக்கு என்ன எஃபெக்ட் இருக்க போகுது? சின்ன பீஸை பேக்கெட்டில் வச்சுட்டு போகட்டும், சின்ன பீஸை வந்து பர்ஸில் வச்சுக்கட்டும். கண்டிப்பாக வைக்கிறவங்களுக்கு ஒரு மாற்றம் தெரியும். இது சைக்காலஜிக்கலாக கூட நினச்சிக்கிட்டாலும் சரி.
இது வந்து பணத்தை அதிகரிக்கும்.
ஆமாம், அதாவது நம்மளுடைய ஆற்றல் இருக்கு இல்லையா, அதை பேராற்றலை மாற்றும். அப்போ ஒருத்தவங்க மைண்டுக்குள்ளே என்ன தேவை? மேக்ஸிமம் அத்தியாவசியம் பணமாக இருக்கும், இல்லைன்னா நிம்மதியாக இருக்கும், இல்லைன்னா ஏதாவது ஒரு விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கும் அடுத்ததுக்கு. அதை டியூஸ் பண்ணக்கூடியது, இன்டியூஸ் பண்ணக்கூடிய விஷயம், ஸ்டிமுலேட் பண்ணக்கூடிய விஷயம் இந்த ஓட்டுக்கு உண்டு. அப்போ அது மகாலட்சுமி அம்சம். அதான் சொன்னேன், இந்த கலசம் மாதிரியே இருக்கக்கூடியது. அப்போ மல மாதுளம் பழத்துக்குள்ளார பாருங்கள், ஒரு சின்ன முத்துக்கள் இருக்கும். அது ஆக்சுவலி ரூபிக்கு இனிமையானது.
அதனால தான் அதோட சாறு எடுத்து பொட்டு வச்சுக்கோங்களேன், அவ்வளோ நல்லது. பொட்டு வச்சு மேலே குங்குமம் வச்சுக்கோங்க, அன்றைக்கி நாள் ஃபுல்லாக சூப்பராக தான் இருக்கும். நீங்கள் நம்புறீங்களோ இல்லையோ, ஒரு சின்ன ட்ரை பண்ணலாமே. இப்போ நான் இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க அத்தனை பேர்ட்டையுமே ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன். அது வந்து நம்பிக்கை இல்லாதவங்களும் பார்ப்பாங்க, நம்பிக்கை இருக்கிறவங்களும் பார்ப்பாங்க, நடக்குமா அப்படின்றத பார்ப்பாங்க. காசாக பணமா வாங்கி வச்சுருக்க சாப்பாடுலேருந்து ஒரே ஒரு முத்தை எடுத்து நம்ம எடுத்து என்ன பண்ணுறோம், அந்த அது ஜூஸ் வருதா, ஜூஸ் எடுத்துகிட்டு குங்குமம் வச்சுட்டு போக சொல்லுங்கள், இல்லை வெறும் ஜூஸை மட்டும் வச்சுட்டு போக சொல்லுங்கள். அன்னைக்கு ஏதாவது நல்லது நடக்கலைன்னா பாரு, அவ்வளோ நல்ல விஷயம். ஏன்னா நம்மகிட்ட இருக்கக்கூடிய ச வன தேவதைகள் எப்படி இருக்குமோ அதுமாரி நம்மளுடைய தேவதைகள் இருப்பாங்க இல்லையா, எட்டு திக்கு தேவதைகள் அத்தனை பேரும் நமக்கு உதவி செய்வாங்க. பாசிட்டிவ் ஒன்றுமே இல்லை, பாசிட்டிவ் பாசிட்டிவ் பாசிட்டிவ். அதுக்கு தான் அம்ச கலசம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கே வைக்கலாம்? பூஜை ரூமில் வைக்கலாம், கேஷ் பாக்ஸில் வைக்கலாம். ஆக மொத்தத்தில் அதை நீங்கள் ஒன்றும் சொல்ல போனால் கையில் வச்சு நீங்கள் மெடிடேட் பண்ணலாம். ஸோ இவ்வளோ விஷயங்கள் இருக்குது அந்த மாதுளை ஓட்டில். இதெல்லாம் தாண்டி மாதுளை பூ வைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பூ முட்டு இருக்கும், அந்த முட்டுக்கும் அவ்வளோ பெரிய சங்கதம் உண்டு. அதை என்ன பண்ணுவாங்களா, ஒரு பன்னெண்டு முட்டை எடுத்து வச்சுக்கோங்க. மாதுளை வரத்துக்கு முன்னாடியே எடுத்து பன்னெண்டு வச்சுட்டு பன்னெண்டையுமே ஒரு வெள்ளை துணியில் முடிச்சு போட்டு அப்படி வச்சுருப்பாங்க அந்த காலத்தில். அது வந்து சொத்துக்கு இணையான ஒன்று அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுதான் மாதுளை குச்சி. அதே மாதிரி மாதுளை மரத்தில் புல்லுருவின்னு ஒன்று இருக்கும். மாதுளை மரம் இருக்கும், அது பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு செடி ஒன்று வளர்ந்துருக்கும், பார்த்துருக்கீங்களா? புல்லுருவின்னு சொல்லுவாங்க. அது அதே விசேஷம். அதே மாதுளை இலை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பர்ஸில் வச்சுக்கலாம். மாதுளம் பழமே பார்த்தீங்கன்னாக்கா அது மரமே வேறு. அதனால தான் அம்ச கலசம். எல்லா செடிக்கும் ஒரு எப்படி உங்களுக்கு வந்து தேங்காய் எல்லாமே இருக்குது, தென்னை மரத்துக்கு தேங்காய் மட்டும் நம்ம வந்து பூஜையில் வைக்கிறோம். அதேமாரி தான் இன்றைக்கி வந்து நம்மளுடைய இந்த மாதுளை ஓட்டுக்கும் மாதுளை சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கும் மாதுளையோட விதை, வித்து, வேர், அதேமாதிரி எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் தாயத்தாவே அள்ளி போட்டிருக்காங்க. மாதுளையோடைய அந்த வேர், மாதுளை வேர், பட்டை, பூ, காய், இது எல்லாமே எங்கே போய் முடியுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு தாயத்தாக போட்டிருப்பாங்க. குழந்தைங்கள் தாயத்தாக போடுவாங்க. சில பேருக்கு வந்து ரொம்ப எப்போ பார்த்தாலும் அடி வாங்கிட்டே இருப்பாங்க. எப்படின்னாக்கா ஏதாவது செய்ய போவாங்க, பார்த்திங்கன்னா பிளாக் ஆகிடும், கடன் வாங்க பிளாக் ஆகிடும். ஸோ இந்தமாதிரி காரிய சித்தி தடைன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வெற்றி நடையை போடக்கூடிய ஒரு விஷயம் தான் பார்த்திங்கன்னா இந்த மாதுளை ஓடு, மாதுளையோடைய இலை, காம்பு, தண்டு, வேர் எல்லாமே சமூலம்னே வச்சுக்கலாம். ஆக மொத்தத்தில் அந்த காலத்தில் எந்த மரம் இருக்குமோ இல்லையோ, மாதுளை மரம் கண்டிப்பாக இருக்கும், மாதுளை செடி இருக்கும். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மருதாணி செடி இருக்கும், ஒன்று மாதுளை, ரெண்டும் அவசியம் வச்சுருப்பாங்க. ஸோ காரணம் என்னென்னா, ஒரு வீட்டில் அழகாக மாதுளை காய்ச்சி தொங்க ஆரம்பிச்சிச்சுனாலே வீட்டில் காசு தொங்க ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து நடைமுறையில் இருக்கவங்களுக்கு தான் அது தெரியும். ஸோ அதனால தான் மாதுளையோடைய விதையை எடுத்து சாறு மேலே தொட்டு நம்ம சும்மா வச்சாலும் சரி, இல்லை குங்குமம் வச்சாலும் சரி, உச்சந்தலையில் அந்த சாறு வச்சாலும் சரி, அவங்களுக்குள்ள ஒரு வைப்ரேஷன் இருக்கும், அவங்களுக்குள்ள ஒரு கண்டிப்பாக ஒரு பாசிட்டிவிட்டி இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால தான் அந்த காலத்தில் இதை வைக்க சொல்லியிருந்தாங்க. அதனால தான் பாருங்கள், சில பேர் இப்போ இப்போ அப்பார்ட்மெண்ட்ஸ் நிறைய வந்துருச்சு இல்லையா, சின்ன தொட்டியில் வளர்க்கலாம். அது காயாக வரணும் மலராக வரணும் கூட கிடையாது. செடி வச்சாலே அது வந்து மகாலட்சுமி அம்சம் தான். அதனால் சொல்லலையா, இந்த ஒரு பால்கனி வச்சுருக்காங்க, இந்த சைடு வந்து மருதாணி செடி வைக்கட்டும், இந்த சைடு வந்து மாதுளை செடி வைக்கட்டும், கிட்டத்தட்ட ரெண்டுமே பயங்கர ரிசல்ட் கொடுக்கும். ஸோ அதை மட்டும் நம்ம பா எத்தனையோ இருக்குது மணி பிளான்ஸ் வைக்கிறாங்க, அதோட இதுவும் சேர்த்து வச்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். அது பார்த்திங்கன்னா சின்னதாக இருந்தாலும் சின்னதாக பார்த்திங்கன்னா ஒரு காய் வரதான் செய்யும். ஸோ அப்போது அது வந்து ரொம்ப ரொம்ப நல்ல விஷயந்தான். சார் செடியிலே வைக்கலாம், அதேமாதிரி நம்ம எல்லா செடியோடு சேர்ந்து வைக்கலாம். வீட்டில் கூட நம்ம எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். மாதுளை ஓடோடைய பிரயோகம் வந்து பார்த்திங்கன்னா மஞ்சளோடு சேரும்போது அதீத சக்தி, பச்சை கற்பூரம் அதீத சக்தி. ஆக வீட்டில் பண வரவு ப்ளஸ் நிம்மதி ப்ளஸ் வாஸ்து தோஷம் எதையும் நிவர்த்தி செய்யக்கூடியதுதான் மாதுளை ஓடு.
நீங்க சொல்லக்கூடிய எல்லா பரிகாரத்திலையும் பச்சை கற்பூரத்திற்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, அதற்கான காரணம் என்ன சார்?
பச்சை கற்பூரம் ஒன்றுமே கிடையாது, சிம்பிள். லைட்டாக ஸ்மெல் பண்ணி பாருங்கள், உங்கள் மனசு அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே லேசாகும். எவ்வளோ டென்ஷன் ஆனாலும் இருக்கட்டும், லைட்டாக ஒரு பச்சை கற்பூரம் ஸ்மெல் பண்ணிங்கன்னா எங்கேயோ ஒரு காற்று மாதிரி ஆகிடுவீங்க. அப்போ மனசை இலகுவாக்கு மட்டும் கிடையாது, லேசாக்குறது மட்டும் கிடையாது, அதுக்கு சக்தியே அப்படி தான். எங்கே பவர் இருக்கோ அதை சூப்பர் பவராக மாற்றும். எந்த பொருள் மேலே நீங்கள் அந்த பச்சை கற்பூரம் வைக்கிறீங்களோ அது பவர்ஃபுல் ஆயிரும். எந்த பொருள் இப்போ அதுக்கு காரணம், இப்போ ஒரு இடம் வந்து நெ நெகட்டிவ் ஆகிடுச்சு, அந்த இடத்துல பச்சை கற்பூரம் ஏற்றுங்க, அந்த இடத்துல பாசிட்டிவ் கிடைக்கும். இப்போ நிறைய ஆறா மீட்டர்ஸ்லாம் வருது. ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன், ஒரு இடத்துல நெகட்டிவிட்டி காட்டுது, அந்த இடத்துல பச்சை கற்பூரம் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் பாருங்க திருப்பி பார்த்தீங்கன்னா சூப்பர் ஆகிடும். பச்சை கற்பூர நார்மலாக பூங்கற்பூரத்துக்கும் பச்சை கற்பூரத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்னென்னா, நார்மல் கற்பூரம் ஏற்றினாலே சூப்பர், இது சூப்பர் டூப்பர். அதே மாதிரி பிஸ்னஸ் பண்ணுற இடம் நிறைய ஒரு ஒருத்தருக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு பிஸ்னஸ் இருக்கும். அதே மாதிரி ஒரு வெள்ளை துணி, வெள்ளை துணியில் அதே நான் சொன்னேன் இல்லையா மாதுளையோடைய பழம் அதை எடுக்கிறோம் இல்லையா, அதையும் உள்ளே கொட்டிக்கணும். மஞ்சள் ப்ளஸ் நம்ம பச்சை கற்பூரம் எப்பொழுதும் போல் வச்சு முடிச்சியாகவே கட்டிடுங்க. ஆனால் இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதத்துக்குள்ளே மாற்றிடணும். ஏன்னா நம்ம வந்து ராவாக வைக்கிறோம், பழம் மாதிரியே வைக்கிறோம். ஸோ அப்போ பழத்தோடைய சாரெலாம் பார்த்திங்கன்னா அது அந்த துணியை ஒரு மாதிரி காஞ்சி ஒரு மாதிரி ஆகிடும். ஸோ ஒரு மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம இதை மாற்றி வச்சுட்டாலே போதுமான விஷயம். எங்கே நெகட்டிவிட்டி இருக்கோ அது பாசிட்டிவ் ஆக்குன்னு சொன்னோம் இல்லையா. ஸோ அதுமாரி எந்த எத்தனை கம்பெனிஸ் வச்சுருக்கட்டும், இல்லை எத்தனை பிஸ்னஸ் பிளேஸாக இருந்தாலும் சரி, கேஷ் பாக்ஸில் இருந்துச்சுனாக்கா அங்கே ப கண்டிப்பாக மணி ரொட்டேஷன் இருக்கும். ஸோ அதுமாதிரி கேஷ் பாக்ஸில் வைக்கிறது தான். வேறு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒருத்தவங்களுக்கு எப்போ பார்த்தாலும் ஜுரமாக இருந்துக்கிட்டு இருக்குது, இல்லைன்னா வீட்டில் வியாதியாகவே இருந்துக்கிட்டு இருக்குது, இந்த மாதுளம் ஓடு இருக்குது பார்த்தீங்களா, அது பவுடர் ஆக்கிடணும் மிக்சியில். அது மட்டும் ஞாயிற்றுக்கிழமை அரைச்சி தலையில் பூசிட சொல்லிவிடுங்க. ஆஃப்டர் அது பைத்தியமாக இருக்கட்டும், வில்வத்துக்கும் அந்த ப பவர் உண்டு, மாதுளைக்கும் அந்த பவர் உண்டு. அதாவது மாது துளை அப்படின்னு சொல்லுவாங்க. அது எங்கே இருந்தாலும் சரி, அது எல்லாத்துலேயும் துளைச்சிட்டு போயிட்டு அது வேலையை செஞ்சிடும். தடங்கள், இந்த பீடை பிடிச்சவங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா எது பார்த்தாலும் எந்த ஏற்ற மாதிரி வந்துட்டான்ப்பா, முடிஞ்சு போச்சுப்பா. ஆனால் அது அவங்கள ஹர்ட் பண்ணும். ஆனால் அது அவங்கள்ட்ட இருக்கா நம்மகிட்ட இருக்கான்னு நமக்கு தெரியாது. நம்மக்கிட்டே சில குற்றங்கள் இருக்கும். ஸோ அந்த அந்த சொல் குற்றம் பொருள் குற்றம் சொல்லுவாங்க, அந்த சாப விமோச்சனம். அதான் இப்போ நான் சொல்ல வந்தேன். தெரிஞ்சோ தெரியாமலோ யார்கிட்டயா நம்ம சாபம் வாங்கியிருப்போம், திட்டு வாங்கியிருப்போம், நம்மளே தவறு பண்ணியிருப்போம், யாராவது திட்டிருப்பாங்க. இதுதான் சாப விமோச்சனம். இந்த சாபத்தை போக்கக்கூடிய சக்தி இந்த மாதுளை ஓட்டுக்கு உண்டு. ஸோ அதனால தான் தலையில் நம்ம வைக்கும் பொழுது எப்பேற்பட்ட சாபம் அறிந்து அறியாமலும் நம்ம செய்யக்கூடிய ஏதாவது விலங்குகளை மிதிச்சிருப்போம், எருமை மிதிச்சிருப்போம், அந்த சாபம் நீக்கியாக இந்த மாதுளை ஓடு பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ அதுமாரி இப்போ குழ குழந்தைங்களாம் அழுதுகிட்டே இருக்கும், புலங்காயுத தோஷம், எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருப்பாங்க, நோஞ்ச மாதிரி இருப்பாங்க. அவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா குளிக்க வைக்கும் போது ஒரு சிட்டிகை அந்த தண்ணியில் போட்டு குளிக்க வச்சாங்கன்னா அந்த குழந்தை வந்து ஆமாம், இது தோஷத்தை நீக்கக்கூடிய மிகப்பெரிய சக்தி. ஸோ மகா அம்ச கலசமாகவும் இருக்குது, சேஃப்டியாகவும் இருக்குது, பாவத்தை போக்குது, தோஷத்தை நீக்குது. அதனால தான் அது ஸ்பெஷல். அது வந்து ஒரு கலசம், அம்ச கலசமாக இருக்கும். அதான் என்னுடைய கருத்து.
ஸோ இன்னைக்கு நிகழ்ச்சியில வந்து செல்வம் சேரணும், கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னா அதை எளிய முறையில மாதுளை தோலை வச்சு நம்ம எப்படி அதை பண்ணலாம் அப்படின்றத பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.